ஆட்சியாளர்கள் மேல ஒரு அஞ்சு தப்பு விஜய் மேல ஒரு அஞ்சு தப்பு மந்திரி பத்து ரூபாய் மந்திரி இருக்கார் ஒருத்தர் பக்கா பிளான் பக்கா ஸ்கெட்ச் போட்டு தூங்கி இருக்காங்கதான் உங்க ஆட்சியாளர்கள் மேல ஒரு அஞ்சு தப்பு விஜய் மேல ஒரு அஞ்சு தப்பு மட்டும் நான் சொல்லுவேன் ஏன்னா நான் நேரா போய் பார்த்தேன் எல்லா மக்கள் பாதிக்கப்பட்டவங்க என்கிட்ட சொன்னதை கிருஷ்ணகிரியில உங்க முன்னாடி சொல்றேன் விஜய் செஞ்ச தப்ப சொல்லுவா தமிழக அரசு செஞ்ச தப்ப சொல்லுவா தமிழக அரசு ஓகே நான் சொல்றேன் தமிழக அரசு செய்த தவறு என்ன அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன் இன்னைக்கு இந்த மாதிரி இடத்துல ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி போடுங்க நீ இவ்வளோ கட்டுப்பாடு விதிக்கிறீங்களே இன்னைக்கு கோர்ட்ல ஆர்டர் வருதுல தேமுதிக மாதிரி உண்மையான கட்சி அதை நாங்க வந்து மதிக்கிறோம் இல்ல சட்டத்தை மதிக்கின்ற ஒரே கட்சி தேசிய முற்பகுதி அந்த சட்டம் ஒண்ணு சொன்ன காவல்துறை ஒரு விஷயத்த சொன்னா அது அப்படியே இமையளவு மாறாமல் ஃபாலோ பண்ற கட்சி தேமுதிக ஆனா தமிழக அரசு செஞ்ச முதல் தப்பு அந்த குறுகலான பாதையில அவர்களுக்கு பேச அனுமதி கொடுத்தது யார் என்ற கேள்விய மக்கள் சார்பா நான் கேள்வி கேட்கிறேன் நூறு அடி சாலையில பாதி சாலை பஸ் அவரது அறுபது அடி நாற்பது தான் இருக்கு அது முதல் தவறு அங்க முதல்ல பிரச்சனை எங்க துனாலன்ஸ் யார் அந்த கூட்டத்தில் அனுமதித்தது நெரிச்சல் உண்டாகுது ஒருத்தர் மேல ஒருத்தர் நிலைமை உருவாகுது அடுத்தது மூன்றாவது பிரச்சனை விஜய் பேசிக்கிட்டு இருக்கார் மேல யார் விஜய் மேல செருப்பு கல்லு வீசினது யார் யார் வீசினா இதற்கு கட்டாயம் அரசு பதில் சொல்லணும் இன்னைக்கு சிசிடிவி புட்டேஜ் எல்லா இடத்திலும் சுத்துது அந்த யார் நம்பர் நபர் இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இது வரைக்கும் கைது பண்ணாங்களா விஜய் கைதாவாரா புஷியானந்த் கைதாவாரா நிர்மல் குமார் கைதாவாரா மட்டும் பெருசா பண்றீங்களே அந்த செருப்பை வீசுறது யார் யார் இப்போ கட்சியில உண்மை தொண்டன் செய்வனா அந்த மாதிரி விஜய விரும்பி வந்து அந்த கூட்ட விஜய மேலக்கு போடுமா அப்ப செய்தது ரவுடி மாற்று கருத்தே கிடையாது அந்த ரவுடிகளை இயக்குகின்ற ஒரு அந்த மந்திரி பத்து ரூபாய் மந்திரி இருக்காரு ஒருத்தர் விஜய் பாட்டா பாடிட்டு போயிட்டாரு நான் வசனமா பேசிட்டு தான் வந்திருக்கேன் இது வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாடுல எல்லா இடத்துக்கு தான் போனாரு கரூருக்கு வர்றப்ப மட்டும் ஏன் பிரச்சனை என்ன பிரச்சனை நான் சொல்றேன் பக்கா பிளான் பக்கா ஸ்கெட்ச் போட்டு தூக்கி இருக்காங்க உண்மை பக்கா பிளான் நான் உண்மை இல்லைன்னு யார் மறைச்சாலும் உண்மை ஒரு நாள் வெளியே வரும் புரியுதுங்களா இது நாலாவது ஐந்தாவது அந்த கூட்ட நெரிச்சலை கட்டுப்படுத்த காவல்துறையே கிடையாது அங்க இதான் உண்மை இன்னைக்கு போய் பேசுறாங்க யூஸ்வலா இருபது பேருக்கு ஒரு காவல்துறையை வைப்போம் ஐம்பது பேருக்கு ஒன்று ஒருத்தர் அங்க எக்ஸ்ட்ரா போர்ஸ் கொடுத்து இருபது பேருக்கு ஒருத்தர் நிப்பாட்டணும்னு சொல்றேன் நம்ம எல்லாரும் பார்த்தோம் விஷுவல்ஸ் பார்த்தோமா இல்லையா அந்த நம்ம வந்து ட்ரோன் ஷாட்ஸ் காமிக்கிறாங்க எங்கேயாவது காவல்துறை பிரௌன் ட்ரெஸ் போட்டு நிக்கிறாங்களா சொல்லுங்க